வணக்கம், என் பேர் Dr. Suchitra. Comment செக்ஷனில் வந்த சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். முகத்தில் வந்து தேவையில்லாத இடத்துல முடி இருக்குது, எனக்கு தன்னம்பிக்கையில் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சின்னில் அங்கெல்லாம் முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெர்மட்டாலஜிஸ்ட் பார்க்குறது பெட்டர். ஏன்னா வந்து இப்போது எங்கே பார்த்தாலும் இருக்குது, ஃபேஸில் எந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் இருக்குன்னா அது ஹிர்சுட்டிசம்னா அதுக்கு சில மருந்து மாத்திரைகள்லாம் போட வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், தோல் நிபுணரை பாருங்கள். பட் இங்கே மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் தான் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நானும் சொல்ல முடியும். கோல்டு வேக்ஸ் வச்சு எடுப்பாங்க, அப்புறம் ஹாட் வேக்ஸ் வச்சு பார்லரில் எடுக்கலாம், அப்புறம் வந்து த்ரெட்டிங் பண்ணுவாங்க பார்லரில், பியூட்டி பார்லரில். அப்புறம் ட்வீசர்ஸ்னு விற்கும், அது ஒரு சின்ன அது முடியை மட்டும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி சின்னதாக ட்வீசர்ஸ்னு, அது வந்து ஹெல்த் அண்ட் க்ளோ அந்த மாதிரி கடைகள்லாம் கிடைக்கும், ஹெல்த் ரிலேட்டட் கடையில் கிடைக்கும், பியூட்டி ஷாப்ஸில் அது வாங்கிக்கலாம். இல்லை ஃபேஷியல் ரேசர்னு இருக்குது, ஆனால் அது போட்டால் கொஞ்சம் திக்காகும் முடி அதுக்கப்புறம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதனால் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட மகள் ஹாஸ்டலில் விடுதியில் இருக்காங்க, ஆர்பிசி கவுண்ட் குறைச்சலாக இருக்குது, விட்டமின் சி, B12 iron எடுக்கணும், எப்படி எடுக்கணும், அளவு என்னன்னு கேட்டிருக்கீங்க. அயர்ன் வந்து லிவோஜன் தான் நான் யூஸ்வலாக எடுக்க சொல்லுவேன். பட் எனி டேப்லெட் எடுக்கலாம், அயர்ன் டேப்லெட் எதுனாலும் எடுக்கலாம். டேப்லெட் எடுக்க முடியாது, சிரப் கூட குடிக்கலாம். டெய்லி ஒரு டேப்லெட் எடுத்தால் போதும். எவ்வளோ குறைச்சலாக இருக்குன்றதை பொறுத்து. ரொம்ப குறைச்சலாக இருக்குன்றது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு 3 டேப்லெட் 2 டேப்லெட் கூட போட சொல்லியிருக்கேன். பட் வந்து கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அதனால் டெய்லி ஒரு டேப்லெட் போடுறது யூஸ்வலாக ஓகேவாக இருக்கும். அதனால் அயர்ன் ஒரு மாத்திரை போடுங்க. B12 வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மாத்திரையில் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. இன்ஜெக்ஷனுக்கு பயப்படுறவங்களுக்கு மட்டும்தான் மாதக்கணக்கு மாத்திரை போட சொல்லுவேன். ஸோ இன்ஜெக்ஷனான B12 Neurobion fort வாரம் ஒரு முறை 5 வாரம் போடணும். விட்டமின் சி வந்து சூவபிள் டேப்லெட்ஸ் இருக்குது, டெய்லி 1 எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சாத்துக்குடி அந்த மாதிரி விட்டமின் சி ஜாஸ்தி இருக்கப்போ ஜூஸ் அந்த மாதிரி குடித்தா கூட, அந்த பழங்கள் அதெல்லாம் சாப்பிட்டா கூட ஓகே. பட் அயர்ன் வந்து டேப்லெட், B12 injection. வணக்கம்.